வெல்வோம். டெல்லியை வென்றோம், தமிழகத்தையும் வெல்வோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. டெல்லியை வென்றோம், தமிழகத்தையும் வெல்வோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல வருகின்ற 2026 இன்றைய ஓட்டமான வெற்றியாக டெல்லி வெற்றியை நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழக மக்களை சற்று சிந்தித்து வாக்களியுங்கள். இன்றைய வெற்றியானது 2026 தமிழகத்திலும் தொடரும் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்று ஸ்டிக்கர் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு முற்றுப்புள்ளியாக அண்ணாமலை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன பழக்கம் வர மாட்டேங்குது.
மக்களை மாற்றத்தை நோக்கி நாங்கள் வெற்றிவேல், வெற்றிவேல்.
Right, okay.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்திய திருநாட்டில் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த டெல்லி மாநகரின் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் சுமார் 50 பேர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். 27 ஆண்டு கால கனவை நிறைவேற்றி தந்த டெல்லி வாழ் மக்களுக்கு நன்றியை கூறி, வர இருக்கின்ற 2026இல் நமது தமிழகத்தில் இதேபோன்று அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையிலே நாமும் ஆட்சி அமைப்பதற்குரிய வேலையில் இறங்கி வெற்றி பெறுவோம். 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக நம்முடைய அண்ணாமலையை நாம் தயார் செய்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துமாறு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களையும் தமிழக மக்களையும் நேர்மையின் சின்னமாம் தாமரைக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதற்கு தயாராகுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.